டாக்டர், சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு நடந்த வன்கொடுமை சம்பவம், அதை ஒட்டி நிறைய அரசியல் களத்தில் நிறைய விவாதங்கள், சர்ச்சைகள் அப்படின்னு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. சட்டமன்றத்திலையும் முதலமைச்சர் இது குறித்து பேசியிருக்கிறாரு. எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம்னா, இதில் வந்து பெற்றோரா அல்லது பெரியவங்க சொல்கிறது என்னென்னா, ஒருத்தர் விவாதத்திலே கூட பேசினார், அந்த நேரத்தில் அந்த மாணவி ஏன் அங்கே போனாங்க, ஒரு இரவு நேரத்தில் அந்த புதருக்குள்ள அந்த செடிக்குள்ளே என்ன வேலை, அதுவும் ஒரு ஆண் நண்பர் கூட என்ன வேலை அப்படின்றத கேள்வி எழுப்புறாங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அந்த குற்றவாளிக்கு அப்படி ஒரு துணிச்சல் எப்படி வந்துச்சு, அது அரசியல் பின்னணி அவருக்கு இருக்கா அப்படின்ற விவாதங்கள்லாம் தாண்டி இப்போ அந்த பெண் ஏன் அங்கே போனாங்க அப்படின்ற ஒரு பார்வையும் எழுப்புறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஆஸ் you say sir, இதில் நிறைய கோணங்கள் இருக்குது. பொலிட்டிக்கல் கோணம், லீகல் கோணம், அந்த லா அண்ட் ஆர்டர் கோணங்கள் மற்றவங்க பேசுகிறாங்க. இதில் இருக்கிற மன ரீதியான கோணங்களும் நம்ம கொஞ்சம் பேசுகிறது அவசியம்தான். பொதுவாக பெண்களுக்கு வந்து இப்போ எல்லா விதமான சுதந்திரமும் இருக்குது. அவங்க எங்கே வேணால் போகலாம், யார் கூட வேணால் போகலாம், என்ன வேணால் பண்ணலாம். அதை கேட்கறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை, அவங்க பெற்றோருக்கே உரிமை இல்லை. அந்த பெண் தான் தன் முடிவுகளை தானே தீர்மானிக்கணுன்ற நிலைமைக்கு பெண்கள் இப்போ வந்திருக்காங்க. அப்போ அந்த நிலைமைக்கு வந்துட்ட பிறகு அந்த பெண் தன்னோட அந்த சுதந்திரத்தை, அந்த லிபர்ட்டியை எப்படி பயன்படுத்தணும்? இந்த லிபர்ட்டி மேனேஜ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, எனக்கு லிபர்ட்டி இருக்குது, நான் என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் அதை வச்சு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றது தான் அந்த பெண்களுக்கு உண்டான புத்திசாலித்தனம். அப்போது forget about going with boyfriend sir. ராத்திரியில் ஒரு புதருக்குள்ளே போனால் அதில் பூச்சி இருக்கும், அதில் வண்டு இருக்கும், அதில் தேள் இருக்கும், அதில் பாம்பு இருக்கும். ஸ்க்ரப் டைஃபஸ்னு ஒரு டிசீஸ் டிக்கு மூலியமாக பரவுது, எது வேணால் வரலாம்ன்றதுனால ஒரு பேசிக்கு ஒரு ஒரு சேஃப்டியை பற்றின ஒரு மெஷர் எல்லாருக்கும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் எல்லாருக்கும் இருக்கணும். சில விஷயங்கள் நமக்கு ஆபத்து, அதை செய்யக்கூடாது. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை இல்லை, அஞ்சுவது அஞ்சுவது தான் அறிவார் தொழில். இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்ற விவரம் வந்து எல்லாருக்குமே இருக்கணும். இது ஒரு பக்கம் ஜென்ரல் சேஃப்டி, மெடிக்கலாக சிலது அவாய்ட் பண்ணணும்னு நாங்கள் சொல்கிறோம். அதனால் பட் இன்னொரு ஆங்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் சந்தித்து ஒரு கொஞ்சி மகிழ்ந்துக்கிறதுக்குன்னு இடங்கள் இல்லை சார் இந்தியாவில். இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்கன்னா கம்மாக்கரையில் மீட் பண்ணலாம், ஏரி குளத்தில் மீட் பண்ணலாம், கா சவுக்கு தோப்பில் மீட் பண்ணலாம்னு ஏதோ ஒரு இடம் இருக்கும். ஆனால் சென்னை சிட்டியில் எங்கே மீட் பண்ணுவாங்க நீங்கள் பாருங்களேன். எங்கே மீட் பண்ணவும் வாய்ப்பு இல்லை அவங்களுக்கு. பீச்சில் மீட் பண்ணுறாங்க, அது ஃப்ரீ ஸ்பேஸு. மற்ற நாடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் கொஞ்சிக்கிறது, பஸ்ஸில் கிஸ் அடிக்கிறது, ட்ரெயினில் கிஸ் அடிக்கிறது, நடு ரோட்டில் நின்று கிஸ் அடிக்கிறது, பிரிட்ஜ் அடியில் கிஸ் அடிக்கிறதுன்றதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சகஜம். யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இளம் இளைஞர்கள்லாம் அப்படி தான் இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை என்ஜாய் பண்ணுறாங்க, let them have fun அப்படின்னு பெரியவர்கள் பெருந்தன்மை விட்டுருவாங்க. இங்கே நமக்கு இருக்கிற கலாச்சார சூழ்நிலை என்னென்னா, இவங்க எங்கேயுமே சந்திக்கிறதுக்கு இடங்கள் நம்ம ஒதுக்கலை. ஏதோ ஒரு பெஞ்சில் ஒரு பார்க்கில் அவங்க உட்காந்து கட்டி பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா எல்லாம் திரும்பி பார்த்து இங்கே பற்றியா இதெல்லாம் இப்படி பண்ணுதுங்க, இந்த கலாச்சாரமே கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதே வாய் தான் வேற ஒரு கோயிலில் இருக்கிற காம சிற்பங்களை பாதுகாக்கணும், அது சிறப்பானது, அது பாரம்பரியமானதுன்னு சொல்லுவோம்.
ஸோ அப்போ நம்ம பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு வெளியே இல்லை அவங்களோட காதலை தெரிவித்துக் கொள்வதற்கு.
இல்ல, அப்படி போனா இப்படித்தான் நடக்கும். இத ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
இல்லை இல்லை அப்படி எப்படி போனாலும் இது நடக்கக்கூடாது.
ஆ.
அந்த பெண்ணுக்கு எல்லா விதமான சுதந்திரமும் இருக்கணும். அதை பாதுகாக்கிறது தான் ஒரு நாகரீகமான சமுதாயத்தோட வேலை. இப்படி போனால் அப்படி நடக்கும், அதனால நீ போகாதேன்னு சொல்றதுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தாலிபான்லேயும் போய் அப்படி தானே சொல்லிட்டு இருக்காங்க. அது சொல்றதுக்கு இவங்க யாரு நமக்கு? ரைட், அது இல்லை விஷயம். இந்த பெண் தன்னைத்தானே எப்படி தற்காத்துக் கொள்வது? ஒரு பெண்ணோட பெரிய கடமை வந்து தற்காத்து தான். நான் தான் என்னை காப்பாற்ற முடியும், வேற யார் வந்து என்னை காப்பாற்ற போறா? நடந்து முடிஞ்சிட்ட பிறகு வந்து எல்லாரும் பேசுவாங்க. நடக்கிறதுக்கு முன்னாடியே காப்பாற்றிக்கிறதுக்கு நான் தான் என் சொந்த புத்தியை பயன்படுத்தணும் அப்படின்றது பெண்கள் யோசிக்கணும். பட் தொடர்ந்து பெண்களை தான் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா? விக்டிம் தான் ஷேம் பண்ணுவீங்க, விக்டிமை தான் ப்ளேம் பண்ணுவீங்களா அப்படின்னா no no no, we are preventing victims. மேற்கொண்டு விக்டிம்ஸ் வந்துடக்கூடாது. எல்லா பெண்களும் புத்திசாலியாக இருக்கணும். தனக்கு என்ன வேணுன்றது தெளிவாக யோசித்து முடிவு பண்ணுறதுக்கு உண்டான அந்த சாதுரியம் பெண்களுக்கு வேணும்னா, ஒரு ஆணும் பெண்ணும் சந்திச்சுக்கிறாங்க. அந்த பையன் வந்து இத்தனை மணிக்கு தான் வருவேன், இங்கே தான் உன்னோட இருப்பேன்னு சொன்னால், இந்த பொண்ணு இல்லை அந்த இடம் இருட்டாக இருக்கும், எனக்கு வேண்டாம், யார் பார்த்தா என்ன, நீ இங்கே வந்து மீட் பண்ணு, இந்த பெஞ்ச் இருக்குல்ல, இங்கே லைட் இருக்குல்ல, லைட் இருக்கிற இடத்துல தான் நம்ம மீட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறதுக்கு பெண்கள் நெகோஷியேட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ ஆண் ஒரு பாய் ஃப்ரெண்ட் வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை வெளில கூட்டிகிட்டு போகிறான்னா அவனுக்கும் கொஞ்சம் இருக்கணும்ல சார். நம்ம தனியாக போகிறோம், ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போகிறோம், நம்ம சேஃபான இடத்துல தான் அவளோட இருக்கணும். என்ன ஒரு பாம்பு கடிச்சிச்சுன்னா அந்த இடத்துல எல்லாம் நிறைய மிருகங்கள் கூட இருக்குது. அப்போ இந்த பொண்ணை யார் காப்பாற்றுவா? அதனால் அவளுக்கும் சேஃப்டி சேர்த்து நான் தான் யோசிக்கணும்னு அந்த ஒரு ஆளுமை ஆண்களுக்கு இருக்கணும். அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிறானே, நம்ம என்ன நினைப்போம்? அந்த பெண்ணை ஒரு ஆண் அழைத்து கொண்டு போகும்போது அந்த பெண்ணோட சேஃப்டி is a man's ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நினைப்போம்.
சமூகம் மாறணும். அந்த சமூக பார்வை மாறணும். இப்போ ஒருத்தன் வந்து அந்த பொண்ணுகிட்ட போய் பிரச்சனை பண்றான் அப்படின்னா, அவன் குற்றம் தான் அதுல வந்து பிரதானமா இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இவங்க சேஃப்டியா இருக்கணும்னு சொல்றது சரியா? ஆ.
எல்லாமே முக்கியம்.
ஆ.
அதை மொத்தமாக அந்த டேப்பை நீங்கள் ஓட்டி பார்த்து எங்கெங்கெல்லாம் கரெக்ஷன் பண்ணியிருக்கணும்னு பாருங்களேன். ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு நான் அங்கே வரமாட்டேன், இங்கே தான் வருவேன்னு சொல்லியிருக்கணும். அந்த பையனே வந்து இல்லை இல்லை கரெக்டு நீ சொல்கிறது, இந்த இடம் தான் சேஃபு, அங்கே போக வேண்டாம், ஏதாவது அங்கே பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிருக்கணும். ஒரு சின்ன பையனை நம்பி ஒரு பையன் வெளியில் போகிறது ஒன்றும் அவ்வளோ சேஃப் இல்லைன்றது நிரூபணம் ஆயிடுச்சு. அந்த பையனை அடிச்சு போட்டு இந்த பொண்ணை தூக்கிட்டு போக கூட முடியுது இந்த ஊரில். அப்புறம் அடுத்தது அந்த பெண்ணோட துணிச்சல் பாருங்க. அந்த ஆள் இப்படி நடந்துக்கிட்டானா அந்த பொண்ணு கூனி குறுகி ஐயோ அப்படி ஆயிடுச்சு, என் மானம் போச்சு மரியாதை போச்சு எல்லாம் சொல்லலை, நான் போலீஸ்க்கு போவேன்னு அந்த பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. தேர் she stands. அந்த பெண்ணே அதற்காக நம்ம பாராட்டுறோம். ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடக்குது? அதுக்கப்புறம் ரொம்ப தீவிரமான தண்டனைகள்லாம் கொடுப்போம் கொடுப்போம்னு சொல்கிறாங்க. பட் யார் அந்த சாருன்னு ஒரு கே கேம்பெயின் போயிட்டு இருக்கு. பெரும்பாலான சமயத்தில் சார் நம்ம கலாச்சாரத்தில் இருக்க பெரிய கேடு என்னென்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு தரேன்னு அவங்க சொல்கிறதே வந்து ஒரு ஸ்டண்ட்டு.
உண்மையிலேயே உங்களுக்கு பெண்கள் மேலே அக்கறை இருக்கான்னா இல்லை. அது வந்து ப்ரௌனி பாயிண்ட் ஜெயிக்கிறதுக்கான ஒரு களம். இதில் பற்றியா நான் பெண்களை காப்பாற்றிட்டேன்னு சொல்லிட்டா அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகுன்றதுனால தான் எதிர்கட்சியும் சரி ஆளும் கட்சியும் சரி இந்த பாயிண்டை வச்சு அவங்க ஏன் இவ்வளோ மல்லு கட்டுறாங்கன்னா அது வந்து ஒரு ஓட்டுக்கான ஒரு களம். அப்போ எங்களை எதுக்கு நீங்கள் களமாக ஆக்குறீங்க? எங்களை வச்சு ஏன் நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க? எங்களுக்கு சேஃப்டி கொடுக்கறது யதார்த்தமான ஒரு காட்டில் வாழ்கிற ஒரு ரொம்ப பின்தங்கிய ஒரு ட்ரைபல் கூட அந்த ஊர் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. எலெக்ஷன்லாம் அங்கே நடக்காது, ஆனால் பாதுகாப்பு கொடுக்குறாங்கல்ல. அந்த பேசிக் ஒரு பொறுப்புணர்ச்சி கூட இருக்காமல் எங்களை வச்சு இந்த கேம் ஆடுறது, பாலிடிக்ஸ் பண்ணுறது, வார் பண்ணுறதெல்லாம் it's not fair. அதுவும் ஒரு விதமான அப்யூஸ் தான். எங்களை வந்து நீங்கள் ஆப்ஜெக்டிஃபை பண்ணி பொலிட்டிக்கல் ஆப்ஜெக்டாக கன்வெர்ட் பண்ணுறீங்க. செக்ஷுவல் ஆப்ஜெக்டாக கன்வெர்ட் பண்ணுறது எந்த அளவுக்கு தவறோ அதே மாதிரி பொலிட்டிக்கல் ஆப்ஜெக்டாக கன்வெர்ட் பண்ணுறதும் தவறு தானே. எங்களை சமமான மனுஷிகளாக தானே நீங்கள் மதிக்கணும்.
இல்ல, இதுல அரசாங்கத்தோட கவனக்குறைவு அப்படின்னா அப்ப முதலமைச்சர் வந்து நாங்க நாங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், தண்டனைகள் இன்னும் கூட கடுமையாக்கப்படுது, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து ஒரு சமூக மனநிலையாவே இருக்குது. அந்த மாற்றத்துக்கும் நம்ம வந்து வேலை செய்யணும். அது வந்து ஒரு ஒரு சனாதன அடிப்படையில பெண்கள் இப்படிதான் இருக்கணும்னு சொல்ற ஒரு சித்தாந்தத்தை எதிர்த்து நம்ம வேலை செய்ய வேண்டிய அவசியமும் இருக்குன்னு அப்படி அப்படியும் சொல்றாங்களா? அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது சனாதானம்ன்றதை வந்து நம்ம வெறுமனே ஒரு வைதிக மதத்தை கோட்பாடாக வச்சு இதை பேசக்கூடாது. பட் உலகெங்கும் இருக்கிற எல்லா நாடுகள்லையும் இப்போ தாலிபானில் பெண்களுக்கு ஏன் அங்கே என்ன சனாதனம் வச்சுருக்கிறாங்க? இல்லையே, எல்லா இடத்துலையும் வந்து பேசிக்காக ஆண் பெண்ணுக்குள்ளே ஒரு போர் இருக்குது. நான் உன்னை டாமினேட் பண்ணுவேன், நான் உன்னை பயன்படுத்திப்பேன், இல்லை நான் உன்னை பய எதிர எதிராக பெண் என்ன நினைக்கிறாங்க, நான் உன்னை பயன்படுத்திப்பேன், உன்னை போருக்கு அனுப்புவேன், உன்னை வச்சு நான் நான் வேலைக்கு போக மாட்டேன், உன்னை வேலைக்கு அனுப்பி அந்த காசை நான் எடுத்துப்பேன் அப்படின்னு பெண்ணும் ஆணை வச்சு கேம் ஆடுறாங்க, ஆணும் பெண்ணை வச்சு கேம் ஆடுறாங்க. இதில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள கோட்பாடில் ஒரு ச சரிசமமான நிலைப்பாடாக இருந்ததுன்னா ரெண்டு பேருக்குமே வின் வின் சுச்சுவேஷனாக இருக்கும்போது பேலன்ஸ்டாக இருக்குது. ஒருத்தர் மட்டும் ஜெயிக்கிறாங்கன்னு ஒருத்தவங்க தோக்குறாங்கன்றப்போ அது பேலன்ஸ்டாக இல்லை. நம்ம அந்த பேலன்ஸை தான் கொண்டாட ட்ரை பண்ணுறோம். அதனால தான் நம்ம ஃபெமினிசமும் பேசுறதில்ல, மேனிசமும் பேசுறதில்ல, நம்ம ஹியூமனிசம் பேசுகிறோம். சராசரி மனிதர்கள் மாதிரி நடந்துக்கோங்கன்னு சொல்கிறோம். இந்த பிரச்சனையில் என்ன ரொம்ப சிக்னிஃபிகன்னா எங்கெங்கே correction points without pay blaming anybody, ஓவராலாக டிரான்ஸ்ஜென்டலாக பார்க்கும்போது உமனோட சாய்ஸு, அந்த மேனோட ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த ஆள் வந்து ஓகே ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து கூடி கொண்டு இருக்கிறார்கள்னா ஒரு பறவை கூடியிருந்தா கூட ஒரிஜினல் தமிழ் பண்பாடு என்னன்னா ஒரு காட்டில் ஒரு பறவை ரெண்டு பறவை கூடிட்டு இருக்கு, கவின் மிகு கானத்தில் ரெண்டு பறவைகள் கூடிட்டு இருக்கு. அந்த தேரில் வர அந்த அந்த ஒரு சிற்றரசன் வந்து தேரோட மணி சத்தம் போட்டால் அந்த பறவை டிஸ்டர்ப் ஆகிடும்னு சொல்லிட்டு அந்த மணியோட நாக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுப்பாரான். அந்த காட்டிலேருந்து ஃபுல்லாக அந்த தேர் வந்துட்ட பிறகு வெளியில் வந்த பிறகு திரும்ப அந்த மணியோட நாவை போட்டு விடுவார் அப்படின்றது தான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. அந்த அளவுக்கு அவர் பண்பாளர் அப்படின்னு அவர் கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்லுவாங்க.
அப்போது ஒரு ஒரு மிருகம் கூடும்போதே அதை ஒரு கண்ணியமாக ஹேண்டில் பண்ணணும்னா, மனிதர்கள் கூடும்போது நீங்கள் எவ்வளோ கண்ணியமாக ஹேண்டில் பண்ணணும்?
இல்ல அவங்க நண்பர்களா இருந்திருக்கலாம், அங்க பேசிக்கிட்டு இருந்திருக்கலாம்.
எதா வேணா இருந்திருக்கலாம் சார்.
ஆ, ஆ.
அதை வந்து நான் ஃபோட்டோ எடுப்பேன், ஒன்று அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன் அப்படின்னா, இந்த பாயிண்ட்ல இப்போ தனியாக இருக்கும்போது ஒரு பெண்ணால் இப்போ சாதாரணமாக ஒரு ஒரு பெண் என்ன சொல்ல, போய் சொல்லிக்க போடா அப்படின்னு சொல்லிடுவாங்க. என்னடா பெருசாக தப்பு பண்ணிட்டேன், இப்போ பண்ணுடா அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் ஒரு அச்சுறுத்தல் சூழ்நிலையில அந்த பெண்ணை வைத்திருக்கும் போது அங்கிள் அங்கிள் சாரி அங்கிள், அண்ணா அண்ணா சாரி அண்ணான்னு சொல்ல வேண்டிய நிலைமையில தான் பெண்கள் இருக்காங்க. இல்லைன்னா ஆண் தன்னை அடித்துடுவாரு, கொன்னுடுவாரு, ஏதாவது பண்ணிடுவாருன்ற பயத்துல தானே பெண்கள் இருக்கிறாங்க. அந்த வயலன்ஸுக்கு தான் கவர்மெண்ட் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும். ஒரு ஆண் இப்படி ஒரு பெண்ணை இந்த மாதிரி டெரரைஸ் பண்ணும்போது it's an act of terrorism தானே. டெரரை கிரியேட் பண்றாரு அவர். அப்போ இதுல குண்டாஸ் போடுங்க, எது இதுலயோ குண்டாஸ் போடுறீங்களே, இதுதானே குண்டா செயல். இதில் அதெல்லாம் போடுங்க, இதில் இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுங்க. அப்போ பெண்களுக்கு நம்ம சொல்கிறோம், இந்த மாதிரி ஆண்கள் இப்படி சொன்னாங்கன்னா உங்ககிட்ட ஃபோன் இருந்தால் அதை வீடியோ எடுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. இல்லை as this girl did brave act, போய் உடனே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க, இதெல்லாம் ஃபைன். பட் ஜென்ரலி இதை ஒரு பொலிட்டிக்கல் ட்விஸ்ட் பண்ணுறதுக்கான ட்ரம்ப் கார்டு ஆக்குறது, அதை விமன் அப்ரிஷியேட்டே பண்ணலை. நீங்கள் கேம் ஆடுறதுக்கு நாங்கள் ஒன்றும் உங்களுக்கு தொக்கு கிடையாதுன்றதான் பாயிண்ட்.